ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் சம்பாதிக்கிற பணத்தை இதில் எடுத்துட்டோம்.
ஒரே மாநாட்டில் எடுத்துட்டீங்க. ம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
இப்போ எங்கேனாச்சும் மாநாட்டுக்கு வந்து இன்றைக்கி எனக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஓடி இருக்கு ஒரே நாளில்.
ஒரே நாள்ல.
வச்சா நல்ல வியாபாரம். எல்லாம் வந்த மக்களுக்கு பூராமே எல்லாத்துக்குமே சூப்பர் வியாபாரம். ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் சம்பாதிக்கிற பணத்தை இதில் எடுத்துட்டோம்.
ஒரே மாநாட்டில் எடுத்துட்டீங்க. ம்.
ரெண்டு மாநாட்டிலே வந்து ஏகப்பட்ட காசு எடுத்தாச்சு. ஒரு வருஷம் வருமானம் இதில் எடுத்தாச்சு. இங்கே வந்து அப்படிலாம் யாரும் குடிச்சிட்டு இந்த கரும்புச்சாரை குடிச்சு விட்டு காசு கொடுக்க முடியாது அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல கிடையாது. கரும்புச்சாறு குடித்தாங்க காசு கரெக்டாக கொடுக்க முடியாது. மற்ற மாநாட்டிலாம் கரும்புச்சாறு ஏய் போடா எங்கள் அண்ணாச்சி வீட்டு மாநாடாக இருந்தால் ஓடி போயிடும்.
மாநாட்டில் இது பண்றதுக்கு காசு எதுவும் வாங்குறாங்களா?
அதெல்லாம் நயா பைசா கிடையாது. போலீஸ்காரங்க கூட குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு தான் போகிறாங்க. மற்ற மாநாடெல்லாம் போலீஸ்காரங்க குடித்தா காசு கொடுக்க மாட்டாங்க. இனிமேட்டு வந்து அவங்க இருந்ததை விட இவர் ஒரு தலைமுறை வந்து பார்க்க வரணும். எங்களுடைய லட்சியம்.
எவ்வளவு கூட்டம் வந்துச்சு?
பத்து லட்சத்துக்கு மேலே தான் வந்திருக்கோம். பத்து லட்சம் மக்களுக்கு மேலே தான் வந்திருப்பாங்க. ஆனால் நல்ல கூட்டமானது. ஐயா விஜய் தளபதிக்காக நான் ஒரு வருஷத்தில் பெரிய ஆள் ஆகி கரும்புச்சாறு ட்ரெயில் ஃப்ரீயாக ஆட்டி கொடுக்கணும். எத்தனை பத்து நாள் மாநாடு நடந்தாலும் அதில் ஃப்ரீயாக ஆட்டி கொடுப்பேன். அவருக்காக செய்வேன். நானும் பொண்டாட்டி பிள்ளையோட இப்போ கஷ்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதுனால காசு வாங்குறேன். நான் ஒரு நல்ல மனுஷன் ஆகிக்கிறேன். எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக ஆட்டி கொடுத்துறேன், ஆட்டி கொடுப்பேன்.
அந்த ஆசை இருக்கு. ஏன்னா
எனக்கு அந்த ஆசை இருக்குது. அவர் முதலமைச்சராக வரணும், அதனால அவர் எனக்கு ஏதாவது செய்வார் கொடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்குது. விஜய் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கேன்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Taste Daily. Taste the Daily.
எத்தனை வருஷமா கடை நடத்துறீங்க? எவ்வளவு நாளா வச்சிருக்கீங்க?
ஏன் நாங்கள் ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக வச்சுருக்கேன்.
கரும்புச்சாறு தான் தொழிலேவா?
கரும்புச்சாரே தொழில், விவசாயமும் இருக்குது.
ஆ. எப்படி மாநாடுகளுக்கெல்லாம் இது பண்ணுவீங்களா?
எல்லா மாநாட்டுக்கு வருவோம்யா, எல்லா மாநாட்டுக்கு வருவோம்.
ஆ.
முக்கியமாக இப்போ வந்து எங்கள் அண்ணன் ஆட்சி விஜய் மட்டும்தான் வருவோம்.
அப்படியா?
ஆமாம்,
எதுக்கு விஜய்னா அவ்வளோ பிடிக்குமா முன்னாடியே?
முன்னாடியே வந்து எங்களுக்கு அவர் ரஷ்யன் படம் எடுத்ததுலேருந்து எங்களுக்கு பிடிக்கும்.
ஆ.
அப்பையிலேருந்தே அவர் நடிகர் திலகம் அப்படின்றது எங்களுக்கு பிடிக்கும்.
ஓ.
ஆமாம், அந்த மாதிரி சிவாஜி கணேசனுக்கு பின்னாடி, எம்ஜிஆர் பின்னாடி, அந்த மாதிரி அவர் ஒரு பின்னணின்ற மாதிரி எங்களுக்கு பிடிக்கும்.
ஓ.
ஆமாம்,
எந்தெந்த மாநாடுக்கெல்லாம் நீங்க கரும்புச்சாறு இது பண்ணியிருக்கீங்க?
எந்தெந்த முதலமைச்சர்லாம் மாநாடு போட்டாங்களோ அந்த முதலமைச்சர் பூராமே போயிருக்கான்.
ஆ.
ஆனால் இப்போ முக்கியத்துவமாக கொடுத்து போகிறது அண்ணாச்சியினுடைய மாநாட்டுக்கு தான் போகிறோம்.
ஓ.
ஏன் என்னுடைய ரசிகர் மாநாடு.
அப்படிங்கிறதுல என்னென்ன மாநாடுக்கெல்லாம் போயிருக்கீங்க?
ஆமாம், நான் திருச்சி மாநாட்டுக்கு போயிருக்கேன், அம்மா மாநாட்டுக்கு போயிருக்கேன், ஐயா மாநாட்டுக்கு போயிருக்கேன், கலைஞர் மாநாட்டுக்கு போயிருக்கேன், இங்கே கோயம்புத்தூர் செம்மொழி மாநாட்டுக்கு போயிருக்கேன், அம்மா கிரீடம் வச்சதுக்கு தேவர் குருபூசைக்கு போயிருக்கேன்.
ம். ம். ம்.
எல்லா மாநாட்டுக்கும் போயிருக்கோம்.
எல்லா மாநாட்டிலையும் கரும்புச்சாறு தான் போடுவீங்க.
கரும்புச்சாறு தாங்கய்யா போடுவேன்.
ம்.
இப்போ சென்னையில் நடத்தினார்ல, இதுக்கு நான் வந்திருக்கேன்.
ஆ. ஆ.
அண்ணன் நடத்துனதுக்கும் வந்திருக்கேன்.
ஆமா.
எங்கள் வயலில் தளபதி போட்டதுக்கும் வந்திருக்கேன்.
ஆ. ம்.
விஜய் அண்ணாச்சி போட்டதுக்கும் வந்திருக்கேன்.
எவ்வளோ ஃபர்ஸ்ட் எவ்வளோக்கு மாநாடுக்கு எவ்வளோக்கு ரூபாய்க்கு?
முத போனதெல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம் ஓடி இருந்துச்சு. இப்போ எங்கள் அண்ணாச்சி மாநாட்டுக்கு வந்து இன்றைக்கி எனக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஓடி இருக்குது ஒரே நாளில்.
ஆ, ஒரே நாள்ல. எவ் இது எப்போ ஒரு நாளையோட எத்தனை மடங்கு கூட இருக்கு?
அதாவது வந்து இது சொல்லப்போனாக்கா வந்து ஒரு இருபது மடங்கு அதிகம், இருபது மடங்கு அதிகம்.
ஆ. ம்.
அந்த மாநாட்டோட இது ஒரு இருபது மடங்கு அதிகம்.
ம். மத்த மாநாடுல எவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்தீங்க ஸ்டார்டிங்ல?
மற்ற ஸ்டார்டிங்கில் வந்து அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தோம் திருச்சி மாநாடு.
எந்த மாநாடு? ஆ.
கோயம்புத்தூர் மாநாட்டில் பத்து ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆ. யார் யார் மாநாடு?
இப்
திருச்சி மாநாடு.
திருச்சி மாநாடு முதல் வந்து அம்மா மாநாடு, ரெண்டாவது மாநாடு வந்து கலைஞர் ஐயா மாநாடு, மூணாவது வந்து செம்மொழி மாநாடு கலைஞர் மாநாடு தான்.
ஆ. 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 அதெல்லாம் எவ்வளோ ரூபா?
அங்கே பத்து ரூபா, அங்கே வந்து திருச்சி பூரா அஞ்சு ரூபா.
ஆ.
இப்போ வந்து இவர் மாநாட்டில் வந்து இருபது ரூபா கொடுக்குறோம்.
ஆ. விலைவாசி ஏறி.
விலைவாசி கூடிருச்சு. அன்னைக்கு வந்து பத்து கரும்பு வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு ஒரு கிலோ வந்து இருபது ரூபா.
ஆ.
அதனால வந்து அதிகபட்சம் கொடுக்குறோம்.
எப்படி இருந்துச்சு இப்ப மத்த மாநாடுல கரும்புச்சாறு போடுறதுக்கும் டிவிகே மாநாடுல கரும்புச்சாறு போடுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு?
என்ன வித்தியாசம்னாக்கா, நமக்கு வந்து நம்ம ரசிகர் அவர் வந்து, நான் அவருடைய ரசிகர், அவர் வந்து எனக்கு ரசிகர் இல்லை, அவருடைய ரசிகர் நான்.
ம். ஆ.
என்னுடைய ரசிகருக்காக நான் வந்து இங்கே கடை வச்சுக்கிறேன்.
ம்.
அவர் என்னெல்லாம் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரோ அந்த மாதிரி நடந்துக்கிட்டோம்.
ம்.
அங்கிட்டு கடை வைக்கக்கூடாதுனாலும் இங்கிட்டு வச்சுட்டோம்.
ஆ.
வச்சோம், நல்ல வியாபாரம்.
ம்.
எல்லாம் வந்த மக்களுக்கு பூராமே எல்லாத்துக்குமே சூப்பர் வியாபாரம் ஐயா.
வியாபாரம் தான்.
ஆமாம், யாருக்கும் குறைச்சலாம் ஓடலை, எல்லாத்துக்குமே நல்லா ஓடிச்சு.
ஏன்னா ஒரு ம். ம்.
மற்றவங்க மாநாடு நடத்துல வந்து அதிகபட்சம் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா, எதுவும் இலவச பொருள் கொடுக்குறதில்ல, அதனால கொஞ்சம் கூட ஓடி இருக்கும்.
ம். ஆ.
இவர் வந்து எல்லாமே இலவசமாக கொடுத்துட்டாரு.
ஆ. என்னதெல்லாம்? தண்ணி.
தண்ணி கேன் கொடுத்தாரு, சாப்பாடு கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாருல, எல்லாமே கிரேடு கிரேடாக கொடுத்துட்டாரு.
ஆ, ஆ.
நல்ல சாப்பாடு கொடுத்தாரு.
ம்.
தண்ணி கேன் பூரா மக்களுக்கு குறையில்லாமல் கொடுத்தாரு ஐயா.
ஆ.
எதுவுமே பிரச்சனை இல்லைங்கய்யா.
ஆ.
இப்பயும் வந்து இனிமேட்டு வந்து அவங்க இருந்ததை விட இவர் ஒரு தலைமுறை வந்து பார்க்க வரணும் வரணும் எங்களுடைய லட்சியம்.
ம். ம். நீங்க எவ்வளவு கூட்டம் வந்துச்சு?
இங்கே கிட்டத்தட்ட எப்படி போனாலும் ஒரு பத்து லட்சம் கூட்டம் வந்துருக்குங்கய்யா.
ம்.
பத்து லட்சத்துக்கு மேலே தான் வந்திருக்கும். பத்து லட்சம் மக்களுக்கு மேலே தான் வந்திருப்பாங்க. ஆனால் நல்ல கூட்டமானது, நல்ல அதிகபட்சமான ஒரு இது இன்டர்நெட்.
ஓ. மாநாட்டுல விஜய் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்களா? சரி வேலை.
இந்த இங்கேருந்தே தானே பார்த்துக்கிட்டே இருந்தான் பார்த்துக்கிட்டே இருந்தான்.
ஆ.
நம்ம பொழப்பையும் பார்க்கணும், அவரையும் பார்க்கணும்ல.
<coughs> ஆ.
நம் நம்ம அவரை பார்க்குறதுன்றத விட முக்கியம் கிடையாது, அவருக்கு ஓட்டு போடுறதே முக்கியம்.
ம்.
நம்ம ஓட்டு அவருக்கு, அது போட்டுருவோம், கன்ஃபார்மாக போட்டு
ம். இந்த வர்ற கூட்டம் எல்லாமே ஓட்டா மாறிடுமா?
மாறிடுமையா, கண்டிப்பாக மாறும். யாரும் ஒரு மிஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாமே ஓட்டு போட்டுருவாங்க.
ம். ம்.
அவருக்காக தானே வந்தாங்க, எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்க. ரெண்டாவது இங்கே வந்து பார்த்த பொதுமக்களும் மற்றபடி வியாபாரிகளும் எல்லாருமே அவருக்கே ஓட்டு போட்டுருவாங்க. போன வந்து அந்த ரோட்டில் போனவங்களும் அதையே செஞ்சிருவாங்க. அவருக்கு தவிர வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. இது மாதிரி நம்ம பார்த்துட்டு இன்னும் ஒரு பத்து பேர் ரெக்கமெண்ட் பண்ணுவோம், அவருக்கே ஓட்டு போட சொல்லுவோம்.
ம்.
அவர் செய்வதற்கு, அவர் முதலமைச்சராக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஆ.
அவர் வந்து ஒரு நன்மை பண்ணட்டும், எங்களை மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வியாபாரிகளுக்கு வந்து ஒரு நன்மையை செய்யட்டும். இல்லாத மக்களுக்கு, நம்மளை மாதிரி பிளாட்ஃபார்ம் வியாபாரின்றதுக்காக சொல்ல, இல்லாத மக்களுக்கு ஒரு நன்மையை செய்யணும். இந்த அவனுக்கு ஓசியில் கொடுக்குற இவனுக்கு ஓசியில் கொடுக்குற அப்படிலாம் செய்யக்கூடாது. இல்லாத மக்களுக்கு என்ன செய்யணும் அதை செய்யணும். இப்போ டாஸ்மார்க் கடையை அடைக்க சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அது பெரிய மேட்ரு கிடையாது. அடைச்சாக்கா கலாச்சாரம் விட்டான், அப்புறம் அதுக்கு பத்து பேர் போய் பாதுகாப்புக்கு நிற்கணும். இது தேவையா? ஒரு பத்து கடை இருக்கிற இடத்துல அஞ்சு கடையை வச்சு விட்டு போயிட வேண்டியதுதான்.
ம். குறைக்கணும்.
குறைக்கணும், குறைச்சிக்கணும்.
மற்ற மாநாடுகளுக்கும் இந்த மாநாடுகளுக்கும் வியாபாரத்துல என்ன வித்தியாசம் இருக்கு?
வியாபாரம் அதுக்கும் இதுக்கும் தொல்லை இல்லாத ஒரு வித்தியாசமான வியாபாரம், எந்த தொல்லையும் கிடையாது.
ம்.
நல்லபடியாக வியாபாரம் பார்த்துட்டோம்.
ம்.
ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் சம்பாதிக்கிற பணத்தை இதில் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம் அவ்வளோதான்.
ஒரே மாநாட்டில் எடுத்துட்டீங்க. ம். மற்ற இடத்துல மற்ற மாநாடுகள்ல குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம மற்ற மாநாடெல்லாம் வந்து இப்போ நம்ம மதுரை மாவட்டத்துக்குள்ளே ஒரு மாநாடு வச்சுருக்காரு, இதை அங்கே வச்ச சென்னையில் வச்சார். அது கொஞ்சம் நம்ம போய் வந்தோம். ஆனாலும் அந்த செலவு போகவே மிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உள்ளூருக்குள்ளே போட்டிருக்கோம், இது அதுவே அதிகபட்சமாக மிஞ்சிருச்சு. ரெண்டு மாநாட்டிலே வந்து ஏகப்பட்ட காசு எடுத்தாச்சு. ஒரு வருஷம் வருமானம் இதில் எடுத்தாச்சு.
ஆ.
ஒரு வருஷம் வருமானம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ மாநாடுகள்ல குடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி யாரும் வந்து
இங்கே வந்து அப்படிலாம் யாரும் குடிச்சிட்டு இந்த கரும்புச்சாரை குடிச்சு விட்டு காசு கொடுக்க முடியாது அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல கிடையாது.
ஆ.
கரும்புச்சாறு குடித்தாங்க, காசு கரெக்டாக கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ.
மற்ற மாநாட்டிலலாம் கரும்புச்சாரே போடா எங்கள் அண்ணாச்சி வீட்டு மாநாடாக இருந்தால் ஓடி போயிடுவோம்.
ஆ.
சரிங்களா?
அதுல கொஞ்சம் கட்டுக்கோப்பா இருக்காங்க இளைஞர்கள்.
எங்கள் எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி ஓடி போயிடுவான் மற்ற மாநாட்டில். இப்போ இவருடைய மாநாட்டில் வந்து அந்த மாதிரி கிடையாது.
இல்ல. ம்.
ஆமாம்,
எப்படி ந- நடந்துக்கிட்டாங்க உங்ககிட்ட? மரியாதையா எல்லாரும் நடந்துக்கிட்டாங்க?
எல்லாருமே மரியாதை. அண்ணன் வாங்கினேன், எவ்வளோங்கண்ணே, என்னங்கண்ணே, ஐயா இருபத்தஞ்சி ரூபா, ஐயா இருபது ரூபா தான் இருக்குது, சரி வாங்கிக்கப்பா அப்படின்னு நாங்களும் கொடுத்துட்டோம், அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க.
ம்.
அவ்வளவுதான். மற்ற மாநாட்டில் வந்து அந்த அஞ்சு ரூபா ஜூஸ் விற்கும் போதே கூட கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்றது அதுவும் தெரியலை.
இது
அது டிஎம்கே மாநாட்டில் சுத்தமாக கொடுக்க மாட்டேன், சுத்தமாக கொடுக்க மாட்டான். கரும்புச்சாறு எங்கே மாநாடுறா அப்படின்ட்டு ஓடிடும். அப்புறம் என்ன செய்ய, நீங்களே ஓடும்போது நான் என்ன செய்ய முடியும், விரட்டியாக பிடிக்க முடியும் உங்களை? அந்த மாதிரி இல்லாமல் வந்து எங்களுக்கும் அந்த சாலையோர வியாபாரிகளுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடாக கொண்டு வந்து இல்லாத மக்களுக்கு எதையாவது ஏழ்மையான வழிகளை சரி பண்ணி செய்யணும்.
இப்போ மாநாட்டுல இதுல நீங்க வ- இது பண்றதுக்கு காசு எதுவும் வாங்குறாங்களா?
அதெல்லாம் நயா பைசா கிடையாது.
ஆ.
போலீஸ்காரங்க கூட குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு தான் போகிறாங்க. மற்ற மாநாடெல்லாம் போலீஸ்காரங்க குடித்தா காசு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதான் சும்மா ஓசியில் குடிச்சிட்டு காவல்துறைடா காசு கேட்டோம்னாக்கா வண்டி இங்கே போடக்கூடாது அங்கே போடுன்னுவாங்க.
ம். இங்க?
இங்கே அதெல்லாம் சொல்லலை, கரெக்டாக கொடுத்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ம். நல்லா தான் இருந்தது. ஆ, அது ரூபாய் எந்த சார்ஜுமே கிடையாது. மற்ற மாநாடுகளில் சார்ஜ் வாங்கணும்.
எல்லா சார்ஜுன்றது தனிப்பட்ட முறையில் வாங்க மாட்டாங்க. போலீஸ் குடித்தாக்கா காசு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
போலீஸ் குடித்தா காசு கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி மனிதாபிமானத்தின் முறையாக உள்ளவங்க கொடுப்பாங்க, சிலர் கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி இந்த அங்கே கடை வைக்காத இங்கே கடை வைக்காதேன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கிறோம்.
இங்க?
இங்கே அதெல்லாம் கிடையாது, எல்லாருமே அங்கங்கே கடை வச்சு.
ம்.
ஐயா விஜய் தளபதிக்காக நான் ஒரு வருஷத்தில் பெரிய ஆள் ஆகி கரும்பு சாறு ட்ரெயில் ஃப்ரீயாக ஆட்டி கொடுக்கணும்.
ம். ம்.
எத்தனை பத்து நாள் மாநாடு நடந்தாலும் அதில் ஃப்ரீயாக ஆட்டி கொடுப்பேன், அவருக்காக செய்வேன்.
ஆ. ம்.
நானும் பொண்டாட்டி பிள்ளையோட இப்போ கஷ்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதுனால காசு வாங்குறேன்.
ம்.
நான் ஒரு நல்ல மனுஷன் ஆகிக்கிறேன், எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக ஆட்டி கொடுத்துறேன், ஆட்டி கொடுப்பேன்.
ஆ, அந்த ஆசை இருக்கு ஏன்னா?
எனக்கு அந்த ஆசை இருக்குது. அவர் முதலமைச்சராக வரணும், அதனால அவர் எனக்கு ஏதாவது செய்வார் கொடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்குது.
ஆ.
சரி தம்பி கஷ்டப்படுறியான், நண்பன் கஷ்டப்படுறியான், நான் ஒரு ரசிகன், சரி கஷ்டப்படுறியான், நாளை பின்ன அவர்கிட்டே ஒரு நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணால, ஐயா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என் கரும்புட்டி உடஞ்சி வச்சு எனக்கு ஒரு கரும்பு ஜூஸ் கடை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவர் வாங்கி கொடுக்குற தன்மை அவருக்கு இருக்குன்னா, நான் அவருக்காக கொடுக்குற தன்மை எனக்கு இருக்குது, முழு மனசோடு இருக்குது.
ம். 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 ம்.
அவருக்காக பத்து நாள் எங்கேயா மதுரையில் நடத்தலாம், திருச்சியில் நடத்தலாம், சென்னையில் நடத்தலாம், கோயம்புத்தூரில் நடத்தலாம், பத்து நாளைக்கு வந்து அவருக்காக ஃப்ரீயாக ஆட்டி கொடுப்பேன்.
அதுக்கு படிப்பீங்க.
ஃப்ரீயாக ஆட்டி கொடுப்பேன்.
மொத்தத்துல விஜய் புண்ணியத்துல
விஜய் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கேன், அவர் புண்ணியத்தில் நான் நல்லா இருப்பேன்ற நம்பிக்கையே இருக்குது.
ஆ.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Taste Daily. Taste the Daily.